ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம கிறிஷு மேலே வந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்ட்டு இங்கே முத்துவும் மீனாவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தவோட வீட்டாண்டையே நின்று பேசும்போது அவரு பார்க்கவே மாட்டாருங்க. அப்போ அங்கே பூ விற்கிறவங்க வந்து என்ன மீனா இங்கே இருக்கிறன்னும் போது, ஐயோ இந்த வீட்டு ஆள் ரொம்ப சிடுமூஞ்சின்னும் போது முத்துவும் மீனாவும் நைட்டு வரைக்கும் இருந்து அவங்கள பார்த்து அப்போ வந்து சொல்லுவாங்க, சார் பையன் ஏதோ தெரியாத பண்ணிட்டான், மன்னிச்சிடுங்க சார். என்ன பெத்த தாய் தகப்பன் வரல, நீங்கள் யாரோ ஆண்டி அங்கிள் வந்து இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுன்னு இருக்கிறீங்க என்னும் போது, சார் தாய் தகப்பன் இல்லாத வச்சு தான் சார் அவன் ஹாஸ்டலில் படிச்சுன்னு இருக்கிறான், ஏதோ நாங்கள் பழகிட்டோம், பையனோட ஃப்யூச்சர் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு தான் சார் நாங்கள் இவ்வளோ வந்து கேட்குறோம், அவனை மன்னித்து கம்ப்ளைண்ட் எல்லாம் வாங்கிடுங்க சார்ன்னும் போது சரி சரின்ட்டு அனுப்பிடுவாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் வீட்டில் வந்து சொல்லுவாங்க, பாவம் கிறிஷு ரொம்ப பயந்துட்டு இருக்கிறான் ஆனும் போது அந்த இடத்துல ரோகிணி அப்படியே யோசிச்சுனே இருப்பாங்க, என்ன இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்களே கிறிஷுக்கோசரம்ன்ட்டு அப்படியே மீனாவை பற்றி பாரா.